நடிகர் விஷால் தற்போது தென்னிந்திய நடிகர் சங்க பொதுச் செயலாளராக இருந்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் தயாரிப்பாளர் சங்கத்திலும் உறுப்பினராக இருந்து வருகிறார். இதனால் விரைவில் நடக்க உள்ள தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் விஷால் போட்டியிட உள்ளதாக kollywood டில் ஒரு செய்திகள் பரவி வருகிறது. இது தயாரிப்பாளர் சங்கத்திற்குள் புதிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தயாரிப்பாளர் சங்க செயற்குழு கூட்டம் இன்று நடந்தது. அந்த கூட்டத்தில் விஷாலை அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து தற்காலிகமாக நீக்குவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சங்கத்தின் ஒற்றுமையையும் கட்டுப்பாட்டையும் சீர்குலைக்கும் வகையில் விஷால் நடந்து கொண்டதால் அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என்று தீர்மானம் குறிப்பிட்டுள்ளது. இதை பற்றி விஷால் கூறியது, இந்த நீக்கம் குறித்து தனக்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்து எந்த கடிதமும் வரவில்லை என விஷால் தனது ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும்.